வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? போத்தலாவலத் பகுதியில் இந்திய கவுஸ் என்கின்ற பேரில் ஒரு இடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து இந்திய கலை கலாச்சாரங்கள், நடனம், இசை நிகழ்ச்சி ஆகியவற்றை கலந்து ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே சென்று பார்த்தால் மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாகத்தான் காணப்படுகிறது. நான் வந்து காலை வேளையை சென்றிருந்தேன், மிகவும் அமைதியாக இருந்தது. மாலை நேரம் சென்றிருந்தால் இன்னும் வந்து சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் உங்களால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். ஒரு யூடியூபராக வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று ஒரு மீடியா என்ற ரீதியில் வந்து என்னை வந்து உள்ளே அழைத்து இந்த விடயத்தை வந்து ஸ்ரீலங்கா மற்றும் இந்தியா மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்குமாறு அவர்கள் என்ன கூறியிருந்தார்கள். நான் அதை அடிப்படையில் இந்த வீடியோ வந்து முழுமையாக உங்களுக்கு காண்பிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றாக்களும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காயங்க. உங்களோட நான் சிவம். வாங்க வீடியோக்கு போவோம்.
தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பகுதி வந்து இந்தியா கவுஸுடைய முன்பக்க தோற்றம். இருபுறமும் வந்து பூமாலைகளால் சோடிக்கப்பட்ட யானை உருவம் காணப்படுகிறது. இந்தியாவில் காணப்படுகின்ற ஒரு கோட்டையின் முன்பகுதியை மையமாக பகுதி வச்சுக்கொண்டு இந்த முன்பக்க வடிவம் இங்கே காண்பிக்கப்படுகிறது. வாங்க அப்படியே நாங்கள் ஒருக்கா உள்ளே போய் என்ன மாதிரி என்னென்ன விடயங்கள் இருக்காண்டு உள்ளே போய் பார்ப்போம். ஏன்னா நான் உள்ளே இருந்தால் இப்போ வெளியில் வந்த நான் அப்படியே மறுபடியும் நாங்கள் இப்போ உள்ளே போக போகிறோம். முன்பகுதியில் வந்து ஒரு மிகவும் அருமையான ஒரு காட்சி, மிக மிக அருமையான காட்சி காணப்படுகிற முன்பகுதியில். இந்தியா தனது கிராமம் மற்றும் நகர்ப்புற பகுதிகளிலே வந்து எவ்வாறான செயற்திட்டத்தை செயற்படுகிறது என்பதனை இந்த திரை வடிவிலும் மற்றது டிவியிலும் வந்து காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற இந்திய வீரர்கள். எந்தெந்த ஆண்டு என்கின்ற அடிப்படையில். நெசவு மிஷினில் வந்து நான் இப்போ இருக்கிறேன். எப்படி இதை இயக்குறேன்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்கள், எவ்வளோ நூல்கள் வருது, எந்தெந்த பக்கத்தில் எந்தெந்த கலர்கள் அதை விட ஓணுமன்றதெல்லாம் வந்து இங்கே தான் காட்டப்பட்டிருக்கு. நல்ல ஒரு டைம் நல்ல ஒரு இது உண்டு உள்ளே வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. கைத்தறி நெசவு அதன் மூலமாக வடிவமைக்கப்பட்ட ஆடைகளே தான் இங்கே காணப்படுகிறது. வணக்கம் உறவுகளே, நான் வந்து இன்றைக்கு வந்து இந்தியா கவுசுக்குள்ள நிற்கிறேன். இந்தியா கவுசுக்குள்ள வந்து நான் உங்களுக்கு நிறைய சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் உண்மைக்கு முடியலை. என்னன்னு சொன்னால் இங்கே உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலை. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தமிழ் தெரிஞ்ச ஒரு ஆளை நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன்.
Join.
அவங்களோட பேர் வந்து பிரியா. வணக்கம்.
ஹலோ.
வணக்கம். நீங்கள் இன்றைக்கு வந்து இந்தியா கவுசுக்குள்ள என்ன விடயங்கள் நடக்கிறது, இந்த இந்தியா கவுஸை வந்து யார் ஆரம்பித்து வச்சா என்கின்ற விடயத்தை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க.
ஓகே, இது வந்து ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் அவ மூலமாக பண்ணியிருக்கிறது. And Mrs Nita Ambani is involved, Indian Olympic Committee member அவங்க. So she has run up the India House and அதில் வந்து Swadesh is a part of it. Swadesh வந்து Indian brand, again part of Reliance. Reliance அவங்களது தான் அது. அண்ட் ஸ்வதேஷ் வந்து இந்தியாவில் இருக்கிற ஆர்டிசன்ஸ், கை வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம், அவங்களோட வேலை டு வேர்ல்டுக்கு காமிக்கிறதுக்கு, to show the all the different crafts.
okay. அதாவது கைத்தறி நெசவு, அதாவது கையால் ஆடை உற்பத்தி செய்கிறவர்களுக்கு ஆடையை சரி,
ஆடை, art decor pieces, painting, everything. அங்கே இருக்கிற ஆர்டிசன்ஸ் அவங்களுக்கு ஒரு global platform. Swadesh is a global platform.
கிராமத்தில் உள்ளவர்களுக்கு வந்து நல்ல ஒரு வழிகாட்டுதலாக அவங்க செயற்பாடு போய் கொண்டிருக்குது.
Correct. அவங்களுக்கு ரெகுலர் வேலை, through out the year ஃபுல்லாக அவங்களுக்கு வேலை கிடைக்கணும்.
ஆமாம், வேலை கிடைக்கிற மாதிரி.
அவங்க அந்த இந்த கிராஃப்ட் எல்லாம் ரொம்ப old crafts, heritage of India.
உண்மை
அது வந்து it has to live going forward, more generations அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணணும். It has to become popular. So அதுக்கோசரம் இது வந்து செஞ்சிருக்கிறது.
செஞ்சு கொடுத்துருக்குங்க. இந்த இவர் யார்? இவரை பற்றி சொல்லுங்க. இவர் என்ன செய்கிறாரு?
இது வந்து பனாரஸ் சாரீஸ். இப்போ வந்து தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் சாரீஸ் இருக்கு.
காஞ்சிபுரம் இருக்கு.
அந்த மாதிரி பனாரஸ் வந்து famous for Banaras sarees.
Banaras.
Same kind of loom, similar loom இருக்கும். இந்த ஜக்கார்ட் லூம், இது ஃபுல் கையில் செய்யறது.
ஓகே, கையில்.
அண்ட் இது எல்லாமே கையில் செய்யறது.
ஓகே,
ஸோ இவங்க வந்து இப்போ இவங்களுக்கு 52 வயசு. பட் அவங்க ஸ்டார்ட் பண்ணது 15 வயசுலேருந்து இது கற்றுட்டு இருக்காங்க.
15 வயசுல இதே துறையில் இருக்கிறாங்க. ஓகே,
அண்ட் அவங்க அவங்க அப்பா கிட்டேருந்து கற்றுண்டு, அவங்க அவங்க தாத்தா கிட்டேருந்து கற்றுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி.
பரம்பரை பரம்பரையாக செஞ்சு கொண்டு இருக்கணும்.
எக்ஸாக்ட்லி.
அப்புறம் அங்காளையும் பார்ப்போமா? இங்கே காணப்படுகிற உடுப்புகள் வந்து எல்லாம் வந்து கையால் செய்யப்பட்டது தானே?
இது எல்லாமே பனாரஸ். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம்.
ஆம்.
இது வந்து மேலே இருக்கிறதெல்லாம் பிளாக் பிரிண்ட். ஸோ அது இருக்கிறது எல்லாமே is all hand block. அது ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ஸோ பிரிண்டிங் அது, பட் ஆனால் கார்வ் பண்ணணும், கையில் கார்வ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுவாங்க. So that is how it is run. So இதெல்லாமே அதுதான். அண்ட் இங்கே வந்து ஆல் அந்த சில்கில் எல்லாம் இருக்கிறது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங் அந்த இடத்துல. அண்ட் இதெல்லாம் பஷ்மீனா. பஷ்மீனா வந்து காஷ்மீர், லே, லடாக், மங்கோலியா அங்கே இருக்கிற
பட்டுகள்.
கோட் இருக்குல்ல, அதில் வர wool.
ஆமாம்,
It's the warmest softest wool in the world. So இந்த பஷ்மீனா ஷால்ஸ் எல்லாம் அங்கேருந்து கையில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது.
எடுக்கிறீங்க. Okay.
And this is Kashmiri carpet. இது வந்து லூம், காஷ்மீரி லூம்.
ஓம்.
அவங்க வந்து கையிலேயே செய்யறது. இது full silk by silk. So 1 square inch, 1 square இன்ச்னா இவ்வளோண்டு இடம்.
okay. ஓம்.
இதில் வந்து 575 to 600 knots.
Okay.
அவ்வளோ சின்ன சின்ன ரொம்ப வேலை, வெரி இன்ட்ரிகேட் ஒர்க்.
இதுண்ட ஒரு சின்ன இதுண்ட விலை எவ்வளோ வரும்?
This is finished. These are all finished products.
இது எவ்வளோ வரும் விலை? இது இங்கே விலை எவ்வளோ வரும்? இப்போத்த விலைக்கு பிரான்ஸில் எவ்வளவு வரும்?
இதுவா?
ஓ,
3650 euros.
Okay
And இது வந்து 6 by 4 feet, 6 feet by 4 feet.
Okay, நன்றி.
Thank you.
அதாவது வந்து காஷ்மீர் பகுதியில் வந்து மொக்கெட்டுகள் அதுகள் வந்து இப்போ நம்ம வந்து மார்க்கெட்டில் போய் ஒரு மொக்கெட் ஒன்றை வேண்டுறோம். ஆனால் அந்த மொக்கெட்டின் விலை வந்து குறைஞ்சது 60-70 ரூபாய்க்கு வேண்டலாம். ஆனால் இவர்கள் வந்து இதை வந்து காஷ்மீரில் வந்து கையால் செய்கிறீனம். அதன் அடிப்படையில் அந்த கை வேலைப்பாடுகளை தான் பாருங்கள். இதுன்ற சிறிதளவு விலை வந்து 3000-4000 யூரோ கிடையாதுன்னு சொன்னால் அனைத்தும் வந்து அவர்கள் வந்து கையால் அதை உற்பத்தி செய்கிறபடியாக தான் அதுக்கான விலை வந்து அவ்வளவு காணப்படுகிறது.
அதாவது வந்து கிராமத்தில் இருக்கிறவர்களும் வந்து அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை வந்து சந்தையில் விற்பனை செய்வதற்காகவே இந்த வேலைப்பாடு வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு வந்து பாரம்பரிய முறைப்படி தான் இந்த நெசவு வந்து இங்கே காணப்படுகிறது. இங்கே பாருங்க, இதில் வந்து 4 தடிகள் வந்து கீழே காணப்படுகிறது. அவர் வந்து இந்த 4 தடியையும் வந்து காலால் மிதித்து அதை விட வந்து பல வகைப்பட்ட நூல்கள் வந்து காணப்படுகிறது. இந்த வந்து பல வகை நூல்களுடன் இணைக்கப்பட்டு தான் ஒரு சாரியோ சட்டையோ வந்து அங்கே வந்து வெளிக்கொண்டு வரப்படுகிறது. அதைத்தான் நீங்கள் பாருங்கள். இதில் வந்து பல வகையான நூல்களும் வந்து இங்கே இந்த பட்டடையில் வந்து முக்கியமாக காணப்படுகிறது. இந்த நபர் வந்து 3 தலைமுறைக்கு மேலாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறாராம். உண்மைக்கு மிகவும் ஒரு அமைதியான ஒரு வேலை தான். என்னென்னு சொன்னால் மனசில் வந்து அவ்வளோ ஒரு அமைதி இருந்தால் மட்டுமே இவ்வாறான வேலைகளை வந்து இவர்கள் வந்து செய்ய முடியும். ஒரு சிறிய ஒரு சாரியைத்தான் இப்பொழுது வந்து அவர் வந்து உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார். ஓகே, நாங்கள் மற்ற ஒரு ஆளையும் பார்ப்போம். இந்தியா கோமுக்குள்ளே வந்து நான் இப்போ உள்பகுதியில் வந்து இருக்கிறேன். இந்த இந்தியா கோமுக்கு உள்பகுதியில் வந்து இவர்கள் வந்து தங்களுடைய நாட்டு உணவுகளை வந்து மக்களுக்கு வந்து பகிர்ந்து கொண்டிருக்கணும். பல வகையான உணவகங்கள் வந்து உள்ளே காணப்படுகிறது. அனைத்தும் வந்து இந்தியாவின் உணவுகளாகவே காணப்படுகிறது, இந்தியன் உணவுகளாகவே. இல்லை, எனக்கு பின்பகுதியில் வந்து ஒரு பார் ஒன்று இந்தியாவில் உற்பத்தி செய்கின்ற மதுபானங்களை வைத்து இந்த பார் வந்து எனக்கு பின்பகுதியில் காணப்படுகிறது. இந்தியா கவுசுக்குள்ள வந்து இசை நிகழ்ச்சி ஒரு பின்னுக்கு ஒரு மேடை ஒன்று போட்டிருக்கேன். இங்கே வந்து இசை நிகழ்ச்சிகள், பல்துறை நிகழ்வுகள் வந்து இங்கே உள்ள வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. உள்ளே வந்து ஒவ்வொரு டைமை பொறுத்து ஒரு நிகழ்வுகள் வந்து நடைபெறும். நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் பார்க்குறேன்னா பார்க்கலாம். உள்ளே வந்து நுழைவு கட்டணம் வந்து 5 யூரோ எடுக்கிறணும்.
உங்களுக்கு வந்து முசு வேலைப்பாடுகளை பார்ப்போம் என்னண்டு. எழுத்து வடிவம் எல்லாத்தையும் வந்து அச்சிடப்பட்டு மரக்கட்டைகளை அச்சிடப்பட்டு அவர்கள் வந்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி எழுத்து வடிவங்களை வந்து இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். வணக்கம், உங்களுடைய பெயர் என்ன?
என் பேர் விஜய்.
விஜய்.
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
ஆம்,
இங்கே பாரிஸ் இதில் வாலண்டியர், இந்தியா ஹவுஸில் வந்து வாலண்டியராக இருக்கேன். நாங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டி வந்து இந்த ஜெய்ப்பூர் பிளாக் பிரிண்டிங்னு வாங்க.
ஓகே,
நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் பிரிண்டிங்னு யூஸ் பண்ணுவாங்க. அதை சின்ன பசங்க அவங்க ஆக்டிவிட்டியாக பண்ணுறதுக்காக தான் இந்த இது. இதில் எப்படின்னா நாங்கள் ஒரு பை கொடுத்துருவோம் 3 யூரோக்கு. அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ இது பண்ணும்போது என்னென்னா அவங்களுக்கு இது இந்த கிராஃப்ட்மேன் எப்படி பண்ணுறாங்கன்ற ஒரு ஐடியா கிடைக்கும். திருப்பி ஃப்யூச்சரில் அவங்க ஏதாவது க்ரியேட்டிவாக யோசிக்கும் போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது.
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இதுதான் அந்த பேக்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பிளாக்ஸ் இருக்கும். இது வந்து மீனோட பிளாக்கு, இது மானோட பிளாக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச
எல்லாம் வந்து மரக்கட்டையில் தான் நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிறீங்க, எடுத்துட்டு இருக்கீங்க.
மரக்கட்டையில் தான் இருக்கும். இது வந்து
அதை வந்து பெயிண்டில் துவைச்சிட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பெயிண்ட் இருக்குது. ரெட்டு, க்ரீனு, எல்லோ, அதுக்கப்புறம் ப்ளூ இருக்குது. இதில் நம்மளுக்கு பசங்களுக்கு என்ன
திருப்பி சொல்லுங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதவிதமான பிளாக் இருக்கும். இந்த பிளாக் வந்து நீங்கள் மீனோட பிளாக்கு, இது வந்து ஈகிளோட பிளாக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன இது பிடிக்குமோ, பிளாக் பிடிக்குமோ அந்த பிளாக்கை சூஸ் பண்ணிவிட்டு டோட்டலாக 4 கலர் இருக்குது இங்கே. ரெட்டு, க்ரீன், எல்லோ, ப்ளூ. இதில் என்ன கலர் அவங்களுக்கு பிடிக்குதோ அந்த கலரில் அவங்க இது பண்ணிவிட்டு அழுத்திட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. அழுத்தி கொஞ்சம் இது பண்ணோன்னா அதில் வந்து அந்த இது வந்துடும், பட் பேட்டர்ன் வந்துடும்.
புஷ் பண்ணிவிட அவங்களுக்கு
அது 3 நாள் வரைக்கும் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துவைச்சாலும் வந்து அதுலேருந்து கலர் போகாது.
லைஃப் ஃபுல்லாக இருக்கும்.
லைஃப் ஃபுல்லாக இருக்கும்.
இது எந்த இந்தியாவில் வந்து எந்த இடத்து?
இது வந்து ஜெய்ப்பூர் மாநிலத்தோட ஃபேமஸான இது.
ஜெய்ப்பூர். ஓகே,
ஸோ இங்கே வந்திருக்க கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அந்த தாத்தா அவரெல்லாம் வந்து ஜெய்ப்பூர்லேருந்தே வந்திருக்காங்க. இந்த இது பண்ணுறது, இது பண்ணுறதுக்காக ஜெய்ப்பூர்லேருந்து வந்திருக்காங்க.
ஜெய்ப்பூர்லேருந்தே வந்திருக்கா இவருக்கு. ஓகே, அதாவது வந்து அம்பானி அவங்க தான் இதை ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிறாங்க.
அவங்க தான் இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஓகே, நன்றி.
ரொம்ப நன்றிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து சிந்தட்டிக் பெயிண்ட் தான். ஆனால் இவங்க நீங்கள் கேட்டிங்கன்னா நேச்சுரல் பெயிண்ட்டும் போட்டு தருவாங்க.
நேச்சுரல் பெயிண்டும் கொடுப்பாங்க.
இப்போ இந்தியாவில் நம்ம பண்ணும்போது நேச்சுரல் பெயிண்ட், இங்கே உள்ளே விற்கிற பொருள் எல்லாமே நேச்சுரலான, அதாவது மரத்துலேருந்து எடுத்த பெயிண்ட்டுகள் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே,
இது உடனே காயணுன்றதுக்காக
உடனே காயணும் பண்ணுங்க.
back. Okay, sure, I will get.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சிறுவர்கள் வந்து அவர்களுடைய ஒரு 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 பேக் வந்து 3 யூரோ. அதை வேண்டி அவர்களுக்கு ஏற்ற தேவைக்கேற்ற பேர்களை வந்து அதில் வந்து பதிரினம்.
No, it isn't like that.
நல்ல ஒரு பிரயோசனமான ஒரு விடயம்.
I speak his dialect, that's the reason I.
உங்களுக்கும் நீங்களும் உங்களுடைய பேரை வேணுமென்றாலும் கொடுத்தா அவங்க வந்து பதிஞ்சு அதை வந்து குறிப்பாக நீங்களாம் உங்களுடைய கையால் வந்து பதியணும்.
So everyone speaks a different language. He speaks a different language, I speak a different language, he speaks a different language. So that's how India is.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒலிம்பிக் போட்டியில் வந்து பங்கு பெற்றிய வீரர்கள், அடுத்தது வந்து பங்கு பெற்றுகிறவர்களை வந்து சிறு சிறு போட்டோக்களில் வடிவில் வந்து இங்கே காண்பித்திருக்கிறோம். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் நீங்கள் மார்க் பண்ணிக்கொள்ளலாம். அவர்களுடைய பெயர்களையும் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடலாம். இவங்களை உங்களுக்கு பெருசாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்தியா கவுசுக்களை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான எந்த ஒரு பொருட்களையும் வந்து பெற்றுக்கொண்டு வெளியே செல்ல முடியும். அதுக்குரிய கட்டுப்பணத்தை வந்து நீங்கள் செலுத்தினா சரி. நான் உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து காட்டியிருந்தேன் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்றவர்கள். இப்பொழுது மறுபக்கம் ஒலிம்பிக்கில் வந்து பதக்கம் வென்ற இந்திய வீரர்கள். எந்த ஆண்டு எந்த இடம் என்றும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் இந்தியா கவுஸை பார்க்குறதுக்குன்னு சொல்லி இந்த போத்துலாவில பகுதிகளுக்கு நான் வந்து உள்ள ஒரு யூடியூபராக உள்ளே போகிறதுக்கு எனக்கு இலவச பாஸ் கொடுத்தவங்க. நீங்கள் வந்து ஒரு யூடியூபராக வாரதுன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து வந்து சுற்றி பார்க்கலாம், காட்டலாம். அடுத்தது வந்து தனிநபராக வாரதுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 5 யூரோ வந்து நீங்கள் வேறுகளுக்கு வந்து கட்டுப்பணம் செலுத்த வேணும். உள்ளுக்கு வந்து போய் பார்த்தா தான் தெரியும் எதுவும் பிரயோசனம் இருக்கா இல்லையா அப்படின்றத. உங்களுக்கு ஒருவேளை வீடியோவில் வந்து இந்த நான் உங்களை காட்டின இடம் பிரயோசனமாக இருந்தால் கொமெண்ட்ஸில் போடுங்க பிரயோசனம் வந்து, இல்லையாண்டா இல்லையாண்டு போடுங்க, பிரச்சனை இல்லை. பாருங்கள், இதான் இடம். அடுத்தது வந்து நிறைய இடம் இருக்குது இந்த போத்துலாவிலத் பகுதிக்குள்ளே. ட்ரை பண்ணி பாருங்க. வந்து ஒரு நாளைக்கு வந்து குடும்பத்தோடு வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பாருங்க. நிறைய இடங்கள் வந்து ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்கணும். அப்போ நீங்கள் வந்து ஃப்ரீ பாஸ் ஊடாக வந்து உள்ளே வந்து உங்களுடைய ஃபேமிலியோட சந்தோஷமாக இந்த இடத்து ஒரு சுற்றுப்பயணம் ஒன்றை நீங்கள் மேற்கொள்ளலும். ஒரு நாள் இதுக்கண்டு மினக்கட்டு வாங்கும். மற்ற 12 மணிக்கு முதல் கொஞ்சம் ஏர்லியாக வந்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ நீண்ட நேரம் வந்து மினக்கட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அதில் போட் விட்டுருக்கணும். போட்டில் வந்து நீங்கள் பயணம் செய்யலாம்.
ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
Je peux t'envoyer.